இன்றைய வானிலை. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் பொதுவாக வறண்ட வானிலை நிலவியது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மிக லேசான மழை பதிவாகியுள்ளது. வடகிழக்கு பருவமழை அடுத்து வரும் 2 தினங்களில் தென்னிந்திய பகுதிகளிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்புள்ளது. வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் 3 நாட்களுக்கு வறண்ட வானிலைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகாலை வேளையில் ஒரு சில பகுதிகளில் லேசான பனிமூட்டம் காணப்படலாம். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு தெற்கு வங்கக்கடலின் தென்பகுதிகளில் மற்றும் அதனை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த 2 தினங்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.